ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா 60ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடுங்கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய அன்பு என்பதே. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலர்கள் அனுபவிக்கப் போகிற கடினமான சூழ்நிலைகளை பற்றி தம்முடைய தீர்க்கதரிசியான ஏசாயாவின் மூலமாக தெரிவிக்கிறார். அப்படியே அவர்கள் கடினமான கஷ்டங்களை அனுபவிக்கும் போது கர்த்தர் அவர்களை பார்த்து, உங்களுடைய தெரிந்தெடுப்பு எனக்கு விரோதமாக செய்த மீறுதல்கள் அக்கிரமங்கள் நிமித்தமாக கர்த்தராகிய நான் உங்கள் மேல் கோபம் மூண்டவரானேன், உங்களை அடித்து விட்டேன். ஆனாலும் என்னுடைய கிருபையின் நிமித்தமாக உங்களை ரட்சித்து ஆசீர்வதிப்பேன் என்கிறார். கர்த்தர் இஸ்ரவேலர்கள் இருக்கும் சூழ்நிலைகளில் இருந்து விடுதலையாக்குவார். உன்னை ஒடுக்கின அந்நிய புத்திரர்கள் உன் மதில்களை கட்டுவார்கள், அவர்களுடைய அரசர்கள் உனக்கு சேவை செய்வார்கள். கர்த்தர் உனக்கு அனுகூலமாக இருப்பார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் கோபமடைந்தது உண்மைதான். ஆனாலும் அவருடைய அளவற்ற அன்பினாலும் கிருபையினாலும் தம்முடைய ஜனங்கள் மேல் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். தம்முடைய ஜனங்களுடைய ஜெபம் வேண்டுதல்கள் நிமித்தமாக மட்டுமல்ல, கர்த்தர் அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பின் நிமித்தமாகவே நேசிக்கிறார், விடுதலையாக்குகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஜனங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறார். நாம் தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவர்களாக அவருக்கு நன்றி துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இன்னும் அதிகம் அதிகமாக உம்முடைய அன்பையும் கிருபையையும் அறியும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.